அனைவருக்கும் பத்மஸ்ரீயின் பணிவான வணக்கங்கள். 63 நாயன்மார்கள் பெயர்கள்: அதிபத்தர், அப்பூதி அடிகள், அமர்நீதி நாயனார், அரிவாட்டாயர், ஆனாய நாயனார், இசைஞானியார், இடங்கழி நாயனார், இயற்கை நாயனார், இளையான்குடி மாறர், உருத்திர பசுபதி நாயனார், எறிபத்த நாயனார், ஏயன்கொள் கலிக்காமர், ஏனாதிநாதர், ஐயறிவர் கானவர்கோன், கணநாதர், கணப்புலவர், கண்ணப்பர், கரிய நாயனார், களத்தறிவர், கழற்சிங்கர், காரி நாயனார், காரைக்கால் அம்மையார், பூங்குழலிய கலைஞர், குலச்சிறையார், கூற்றுவர், கலிக்கம்ப நாயனார், கோச்செங்கட் சோழர், கோட்புலி நாயனார், சடைய நாயனார், சண்டேஸ்வர நாயனார், சத்தி நாயனார், சாக்கியர், சிலப்புலி நாயனார், சிறுதொண்டர், சுந்தரமூர்த்தி நாயனார், செருத்துணை நாயனார், சோமாசிமாறன், தண்டியடிகள், திருக்குறிப்பு தொண்டர், திருஞான சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசர், திருநாளைய போவார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், திருமூலர், நமிநந்தியடிகள், நரசிங்க முடையர், நின்றசீர் நெடுமாறர், நேச நாயனார், புகழ் சோரர், புகழ் துணை நாயனார், பூசலார், பெரும்பிடுகு குடும்பர், வக்கிரகசியார், மானக்கஞ்சார நாயனார், முருக நாயனார், முனைப்படுவ நாயனார், மூர்க்க நாயனார், மூர்த்தி நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், வாயிலார் நாயனார், விறல் மீண்ட நாயனார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.